Guys, welcome back to channel. என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வீட்டில் ரொம்ப கார்டனாகவே காமிச்சிருப்போம். நம்ம வீ கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை நம்ம வச்சிடல. நம்ம வந்து பக்கத்தில் ஒரு மலை இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில். அங்கே வந்து பிரண்டை துவையலுக்காக பிரண்டை வந்து எடுக்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இது பனை மரம், கொஞ்சம் பழம், இதெல்லாம் நான் வீடியோ போட்டப்போ இது காமிச்சிருப்பேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிரண்டை வளர்ந்துருக்கு. நம்மளுக்கு வந்து என்ன பிரண்டை வேணும்னா இலசா இருக்க பிரண்டை தான் வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா முத்திருச்சு. ஸோ நம்ம வந்து வேறு பிரண்டையை தேடி போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மலை. மலை வாங்க போகலாம்.
இதெல்லாம் எடுத்துக்கோ. இந்த பிரண்டை முத்தி இருக்குது, எதுவும் வேணாம், அடுத்து ரிஜெக்ட் பண்ணுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை முத்தி இருக்குது. கைஸ், நம்ம அங்கேருந்து ஏறி வந்தோம். இவ்வளோ தூரம் நடந்து இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் பிரண்டை இருக்குது. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா முத்தி போயிடுச்சு, இதுவும் ரிஜெக்டட். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பிரண்டை இருக்குது, ஆனால் இதுவும் முத்தி போயிருக்கு, இதுவும் ரிஜெக்டட். இது வீட்டில் போய் நம்ம கார்டனில் வச்சு வளர்க்குறதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வச்சதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து அறுவடை பண்ணுறதுக்கு எது மாட்டுதுன்னு பார்ப்போம். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட வந்து செம்மையான இலசான பிரண்டை மாட்டியிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே சப்பாத்தி கள்ளி எல்லாத்துக்கும் உள்ளே இருக்குது. இது நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கூட கொஞ்சம் முத்துனது இருக்குது. இது எடுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். சைடில் இருக்கிறத கொஞ்சம் தள்ளிக்கிறோம். நம்ம கரெக்டாக அந்த பிரண்டையை மட்டும்தான் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பர்ஃபெக்டான பிரண்டை எடுத்தாச்சு. இதுதான் அந்த பர்ஃபெக்டான பிரண்டை. வாங்க மற்றதெல்லாம் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். கைஸ், அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி கள்ளி அதுக்குள்ளே இருந்துலாம் கஷ்டப்பட்டு பிரண்டை எடுத்தோம். இப்போ நம்ம கஷ்டப்படாமல் பிரண்டை எடுக்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது இலசான பிரண்டை தான். வாங்க வேறு ஏதாவது கிடைக்குதான் பார்ப்போம். கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வேப்ப மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை அழகாக வந்து தொங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முத்திருச்சு. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா கார்டனில் வந்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை நம்ம வந்து கார்டனில் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் இருக்குது. நம்மளுக்கு தேவையான நம்ம எடுத்தாச்சு. அவ்வளோதான் கைஸ். நான் உங்களுக்கு கடைசியாக எவ்வளோ எடுத்துருக்குன்னு காமிக்கிறேன். கைஸ், இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரண்டை கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துனதும் இருக்குது, இலசும் இருக்குது. நம்ம இலசை மட்டும் எடுத்துக்க போகிறோம்.
இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இடம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு வேப்ப மரத்தில் நல்லா தொங்கிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேண்டிய பிரண்டை இது வந்து பார்த்தீங்கன்னா துவையல் செய்கிறதுக்கு, ஊறுகாய் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா செடி நம்ம நடுறதுக்கு முத்துனது. இது இலசு. இது நம்ம எடுத்து போய் கார்டனில் வைக்க போகிறோம். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ வந்து பிரண்டை நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.